அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிறது முந்நூறு அடி தார் சாலையில் முகப்பு இருக்கக்கூடிய ஒரு செம்மண் விவசாய நிலம். இந்த நிலத்தில் கிணறு, போரு, சர்வீஸ், ஃபென்ஸ் எதுவும் கிடையாது. மானாவாரி நிலம்தான். இந்த நிலத்தில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடியிலே வந்து நல்ல சுவையான தண்ணீர் கிடைக்கிது. சுற்றிலும் இருந்து நல்ல விவசாயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறுலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது அடி நாற்பது அடியிலே வந்து தண்ணி இப்போவும் இருக்குது. நல்ல நிலவளமும் நீர்வளமும் தார் ரோடு முகப்பில் முந்நூறு அடியும் கொண்ட இந்த நிலத்திற்கு மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை வந்து ஆறு லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரே விலை தான், விலை குறைக்க வாய்ப்பில்லை. மேலும் பிரித்து கொடுக்கவும் கொடுப்பதும் வாய்ப்பில்லை. நிலத்தின் அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டத்தில் தான் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது திருநெல்வேலியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாவது கிலோமீட்டர்லையும் கோவில்பட்டியிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்லையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலத்திற்கு ஆவணங்கள் வந்து தெளிவாக இருக்குது. உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நபர்கள் வர்றாங்க. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.